தனிப்பட்ட முறையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நாம் என்னென்ன கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 2, 3, 4 பாதம் உடையவர்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்படுகிறாங்க. கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மனசுல ரொம்ப தேங்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளா தேங்கிட்டு இருக்கு. நம்ம வீடு இழந்துருமோ, வாசல் இழந்துருமோ, நம்மக்கிட்ட இருந்து ஏற்கனவே சொத்துக்கள் எல்லாம் பறி போயிடுச்சு அல்லவா, அதனால பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்படுமா, தொந்தரவான விஷயத்தை எப்போ பார்த்தாலும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், ஏன் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை தரத்தை கொடுத்துருக்கான், கடைசி வரைக்கும் நாம் இப்படி தான் வாழ்வோமா என்ற எண்ணமெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி மாற்றி அமைத்து ஒரு தலைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தொட்டுதான் உங்களுக்கு வேலைகள் எல்லாமே இனிமேல் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். ஒரே வார்த்தை சொல்லப்படும் என்னன்னா, இதுவரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு நாம் கட்டுக்குள் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு பிம்பம் மட்டும் ஏற்படுத்தும். உடல் அளவில் இருந்து வந்த சின்ன சின்ன சர்ஜரி எதனா இருந்தால் இந்த கட்டிகள் இதை மாதிரி தொந்தரவான விஷயங்கள், அடிவயிறு பிரச்சனை இதெல்லாம் மட்டும் நம்மளுக்கு அந்த சர்ஜரி மாதிரி சின்ன விஷயங்கள் மட்டுமே நடக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா மூன்றாம் பார்வையாக நம்ம ராசி தான் பார்க்குறாரு. அதனால பெரிய மகத்துவமான நிலைக்கு, அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம்தான். அதே போல் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தனியாக நம்மளுக்கு செயல்படுத்த முடியாம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கையா, நான் தனிப்பட்ட முறையில் எதையுமே செயல்படுத்த முடியல, தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் வாழ்க்கை தரம் இப்படி தான் போயிட்டு இருக்குமா. நல்ல வாழ்க்கை முறையில் முதல்ல கிடைக்கிறதே திருமண பந்தம், உறவுகள், செயல்பாடுகள், குழந்தை பேறு, இதுவரைக்கும் இல்லாத ஒரு செல்வங்கள். நான் தனிப்பட்ட முறையில் வீடு வாங்கலை, வங்கி வாங்கலை, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல, ஒரு வண்டி வாகனங்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாகனங்கள் சேர்க்கை பெற போகிறோம். ஒரு லம்ப் அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொன்னால் மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு முதல் ஆரம்பத்திலே இவங்களுக்கு நல்ல ஒரு பெயர்ச்சி என்று சொல்ற மாதிரி இவங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காட்டக்கூடிய காலமாகும் இந்த நேரத்தில் வரப்போது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனி பெயர்ச்சி நம்மளுக்கு 2025 நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் 29, 2025 அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற 9 கிரகத்தையும் அந்த 7 8 கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை, வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி, நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி நம்மளுக்கு என்ன கொடுக்க போகுது? மார்ச் 29, 2025 நடைபெறுது. நம்மளுக்கு ஏற்றம் தருமா? வாழ்க்கையில மாற்றம் தருமா? உறுதியான எண்ணங்களை உருவாக்குமா? ரிஷபராசியில கிருத்திகை 2, 3, 4 பாதம் உடையவரும், ரோகிணி 1, 2, 3, 4 பாதம் உடையவரும், மிருகசீரிஷம் அதாவது 1, 2 பாதம் உடையவர், இவங்க தான் ரிஷபராசியில் அடங்குவாங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வாரியாக இந்த சனிப்பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? இதுவரைக்கும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் இருந்தார். வேலை அமைப்புகளை மட்டுமே கொடுத்தார். லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்காம விட்டுட்டார். ஏன்னா மற்ற கிரகங்கள் சரியான முறையில் இல்லை. அதனால ரிஷபராசிக்காரங்க தரைமட்டத்துக்கு செல்லக்கூடிய காலமாகும். மற்ற கிரகங்களுடைய ஆளுமைத்தன்மை இல்லாமல் போனதால் இதுவரைக்கும் சரியான முயற்சிகள் ஈடுபட முடியாமல் போயிடுச்சு. இப்பொழுது கும்பத்திலிருந்து இடம்பெயர்ந்து, அதாவது மீனத்துக்கு வரார். நம்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல வருவதால தனிப்பட்ட முறையில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நாம என்னென்ன கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 2, 3, 4 பாதம் உடையவர்களுக்கு இந்த கடன் பிரச்சனைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்படுகிறாங்க. கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மனசுல ரொம்ப தேங்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளா தேங்கிட்டு இருக்கு. நம்ம வீடு இழந்துருமோ, வாசல் இழந்துருமோ, நம்மக்கிட்ட இருந்து ஏற்கனவே சொத்துக்கள் எல்லாம் பறி போயிடுச்சு அல்லவா, அதனால பிரச்சனைகள் நம்மளுக்கு ஏற்படுமா, தொந்தரவான விஷயத்தை எப்போ பார்த்தாலும் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், ஏன் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை தரத்தை கொடுத்துருக்கான், கடைசி வரைக்கும் நாம் இப்படி தான் வாழ்வோமா என்ற எண்ணமெல்லாம் இந்த சனிப்பெயர்ச்சி மாற்றி அமைத்து ஒரு தலைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஐயா இது வரைக்கும் நான் போஸ்டிங்கே வரலைங்க, அரசியலை நின்று தோத்துட்ட எல்லா விதமான சேவலையில் என்னென்ன வேஷமோ பண்ணணுமோ அனைத்தும் போட்டிகளை போட்டு ரொம்ப ஆழ்மையான எண்ணத்துக்கு போயிட்ட சுவாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை சனிப்பெயர்ச்சி உன்னதமான மாற்றத்தை தரவல்லதாகவும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்குது.
தொடுவதெல்லாம் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி என்று சொல்ற மாதிரி உங்கள் வாழ்க்கை தரத்தில் பிஸ்னஸ் ஆகட்டும், வேலைக்காகட்டும், அரசியல் சால்வாகட்டும், படிப்பு சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே முன்னேற்றம், திருமண பாக்கியம், குழந்தை பேரு என்ன வேணுமோ எடுத்துங்க. இந்த சனி பயிற்சி மகா சனி பயிற்சியாக இருக்க போதும். தொட்டுதான் உங்களுக்கு வேலைகள் எல்லாமே இனிமேல் சக்சஸ் சக்சஸ் சக்சஸ். ஒரே வார்த்தை சொல்லப்போனா என்னன்னா, இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு நாம் கட்டுக்குள் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு பிம்பம் மட்டும் ஏற்படுத்தும். உடல் அளவில் இருந்து வந்த சின்ன சின்ன சர்ஜரி எதனா இருந்தால் இந்த கட்டிகள், இதை மாதிரி தொந்தரவான விஷயங்கள், அடிவயிறு பிரச்சனை, இதெல்லாம் மட்டும் நம்மளுக்கு அந்த சர்ஜரி மாதிரி சின்ன விஷயங்கள் மட்டுமே நடக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்புலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா மூன்றாம் பார்வையாக நம்ம ராசி தான் பார்க்குறாரு. அதனால பெரிய மகத்துவமான நிலைக்கு, அதாவது இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம் தான். அதே போல் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தனியாக நம்மளுக்கு செயல்படுத்த முடியாம வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கையா, நான் தனிப்பட்ட முறையில் எதையுமே செயல்படுத்த முடியல, தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன், என் வாழ்க்கை தரம் இப்படி தான் போயிட்டு இருக்குமா, மனம் சஞ்சலம் அதிகரிக்குது, எப்போ சென்றாலும் எங்கு சென்றாலும் நம்மளுக்கு மனம் சஞ்சலம் அதிகமாக இருக்குது சாமி, உடலில் தோய் நோய் என்ற முறை சின்ன சின்ன ஸ்கின் தளர்ச்சி அதெல்லாம் நம்மளுக்கு அடைவிச்சுட்டு இருக்கோம். எப்போதான் உடல்நிலையும் சரியாகும், மனசும் சரியாகும், தேவையில்லாமல் இருந்து வந்த சொந்தங்கள் அனைவரும் நம்மளை பின்தள்ளி போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், ஏன்னா மனோ என்று சொல்கிறாலே அதை சந்திரனை குறிக்கும். நம்மளோட சந்திரனுடைய நட்சத்திரம், அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு இந்த சனி பகவான் ஏற்றம் தரக்கூடிய இடம் 11ஆம் இடத்துக்கு வர்றதால தொட்டதெல்லாம் வெற்றின்ற மாதிரி நம்மளுக்கு வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். ஐயா நான் கவர்மெண்ட் எம்ப்ளாயி இருக்கிறேன்னா நம்மளுக்கு தொந்தரவான விஷயங்கள்லாம் ஏற்பட்டிருந்தா நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் தேடி வரும் சார். தனியார் கம்பெனி நான் ஒர்க் பண்ணுறேன் ஐயா, ஒன்றுமே கிடைக்கல அப்படின்னா இந்த முறை ப்ரொமோஷன்லாம் உங்களுக்கு நல்ல வேலை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முன்னெடுக்கக்கூடிய காலம். எல்லா இடத்துலையும் நீங்கள் தலைமை பொறுப்பாளராக அமைந்து பெரிய லெவலில் போஸ்டிங் வர்றதுக்கான அமைப்புகளும் நல்ல வருமானம் சம்பாதிக்கின்ற அமைப்பு. ஏன்னா அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தையும் பார்க்குது. நம்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குது, மூன்றாம் பார்வையாக நம்மையும் பார்க்குறாரு. அதுவும் இல்லாமல் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல பாக்கிய பார்வையாக கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொந்தரவான விஷயம், நம்மளுக்கு கடன் கிடைக்கல, ஒரு பெரிய பெத்த அமௌண்ட் கிடைச்சா இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு நான் வெளியே வந்துடுவேன் நினைக்கிறக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர் அனைவருக்கும் பெரிய நல்ல முன்னேற்றத்தை காணலாம். மிருகசீரிசம் அடுத்ததாக 1 2 பாதம் உடையவர்கள். இந்த சனி பகவான் இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு வருவதால வீடு நிலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்றவங்க, அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரண ஆட்கள் கிடையாது. மிருகசீரிசம் 1 2 இந்த மிருக இதுல ரிஷபராசியில் விட்டிருக்கிறவங்க சாமானியமான ஆட்கள் கிடையாது. ஆன்மா நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்கள். இறைவன் கொடுக்கிற அப்படியே சாதாரணமாக கிரகிக்குத்தன்மை, அதாவது பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ அதை கிரகிக்குத்தன்மை, இறைவன் எல்லாத்தையுமே அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்கும் நம்மளுக்கு அப்படின்னு முன் யோசனையோட நம்ம ஜோசிகாரெல்லாம் போய் பார்க்க மாட்டாங்க. அவங்களாம் அவங்களுக்கே அவங்களை தயார்படுத்தக்கூடிய தன்மைக்கு அளவுக்கு அவங்களுக்கு உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள்.
அவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு, அதாவது மீனத்தில் அமரக்கூடிய சனி பெயர்ச்சி நல்ல வாழ்க்கை முறையில் முதல்ல கிடைக்கிறதே திருமண பந்தம், உறவுகள், செயல்பாடுகள், குழந்தை பேறு, இதுவரைக்கும் இல்லாத ஒரு செல்வங்கள். நான் தனிப்பட்ட முறையில் வீடு வாங்கலை, வங்கி வாங்கலை, நம்மளுக்கு எதுவுமே கிடைக்கல, ஒரு வண்டி வாகனங்கள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய வாகனங்கள் சேர்க்கை பெற போகிறோம். ஒரு லம்ப் அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஒரே வார்த்தை சொன்னால் மிருகசீரிச நட்சத்திரத்துக்கு முதல் ஆரம்பத்திலே இவங்களுக்கு நல்ல ஒரு பெயர்ச்சி என்று சொல்ற மாதிரி இவங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காட்டக்கூடிய காலமாகும் இந்த நேரத்தில் வரப்போது. செயல் திட்டங்கள் இல்லாமல் இருந்திருந்தா நான் பிஸ்னஸ் பண்ண போறேன், புதியசாக நான் ஒரு ஆப்ரேட் பண்ண போறேன், இது வரைக்கும் செயலாக்கமோ நம்மளுக்கு தகுதியோ எதுவுமே இல்லை, அடையாளம் சொல்ல இல்லைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் இந்த மிருகசீரிச நட்சத்திர அடையாளத்தை காட்டக்கூடியதாக இந்த சனி பெயர்ச்சி இருக்கும். நீங்க யாருன்னு அடையாளத்தை காமிக்க போசுவாங்க. நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு வழி நடத்தக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி இருக்க போது. 3 பேருக்கும் சேர்த்தே சொல்றேன். கிருத்திகை நட்சத்திரமாகட்டும், ரோகிணி நட்சத்திரமாகட்டும், மிருகசீரிச நட்சத்திரமாகட்டும், வாழ்க்கை முறை என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் கொடுக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி வாழ்க்கையில நாம வெற்றி பெறலைன்னா இந்த முறை வெற்றி தரக்கூடிய அமைப்பை சனி பகவானே கொடுக்கப்படுறார். இதுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முதல் பெரிய மகா வெற்றி என்று கூட சொல்லுவேன். ஐயா, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் யோகம் தரக்கூடியவர் யாரான்னா சனி பகவான். ரிஷபராசிக்கு யோகம் தரணும்னா வேற யாரும் கொடுக்க முடியாது, அது சனி பகவான் ஒருவர் தான் கொடுக்க முடியும். அவரும் 11ஆம் இடத்துல வரும்பொழுது தான் அந்த பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். என்னன்னா இப்போ கொஞ்சம் ட்ரையா இருக்கிற மாதிரி தெரியும், எல்லாமே இழந்துட்டு இருக்கிற மாதிரி காணப்படும். அவர் நன்கு நம்ம இடத்த ராசியை நம்மளுக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருந்து நம்ம பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பை லாபம் தொட்டதெல்லாம் லாபம். ஏன் ரியல் எஸ்டேட் துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, முக்கியமாக அந்த வங்கி சார்ந்த விஷயத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்குலாம் இதை ஒரு பெரிய பெத் அமௌண்ட் கிடைக்கின்ற பாலம் என்று கூட சொல்லுவேன். ஒரு லம்ப அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்க போதுங்க இந்த சனிப்பெயர்ச்சியால். நிம்மதி நிம்மதி பெருமூச்சு. இது வரைக்கும் வீடு வண்டி வாகனங்கள் நம்மளுக்கு இல்லைன்னா ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ தான் போறீங்க. நான் தலைவனாக இருக்க முடியல அப்படின்னா எல்லா விதமான பதவிகளும் நம்மளுக்கு அரசியல் பிரச்சனைகளோ அரசாங்க தடவைகளோ நம்மளுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. நல்லதே நடக்க போகுது நம்மளுக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தோஷங்களோ பெரியாளமோ எதுவுமே தேவையில்லை. திருமண பந்தம், உறவு, குழந்தை எல்லாமே கிடைக்கும். ஒரு குட் ஆஃபர் டைம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, இந்த குட் ஆஃபர் டைம் சனி பெயர்ச்சி ரிஷபத்துக்கு ஏற்றம் தரும். இந்த 2025 மார்ச் 29 முதல் வாழ்க்கையின் மாற்றி புரட்டி போடக்கூடிய காலமாகும். அதாவது இனிமேல் நம் காட்டில் மழை தாங்க, வெள்ளம் தாங்க, விடுங்க, நல்லா இருக்க போறீங்க. விவசாயம் சார்ந்த விஷயமாகட்டும், ரசாயனத்துறையில் ஒர்க் பண்ணுற இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே ஏற்றம் தரும். ரொம்ப பெரிய மகத்தான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது இந்த ரிஷபராசி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் சிவபெருமான் என்று சொல்லக்கூடிய, அதுவும் திருமலை திருப்பதி வெங்கடாஜலபதி, அதாவது சீனிவாச பெருமானை வணங்கி வர ஒரு முறை சென்று வாருங்கள். இந்த சனி பெயர்ச்சி நடந்ததோ இல்லை அடுக்கிறதுக்கு முன்னவோ சென்று வரும்பொழுது உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். உயர்ந்த நோக்கத்தோடு உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் மாறும். அது வரைக்கும் இல்லாத வளர்ச்சிகள் ஏற்படும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.